சார் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் ஸ்பீச் பார்த்தீங்களா? எப்படி இருந்தது மதுரை மாநாடு?
நான் எதிர்பார்த்தபடி நிறைய நேரம் பேசினாரு. வழக்கமா சுருக்கமா பேசுவாரு. இந்த முறை ஒரு 35 நிமிடம் பேசியிருக்காரு. நல்ல அர்த்தமுள்ள பேச்சு, அரசியலை ரொம்ப தெளிவா உடைச்சி பேசியிருக்காரு. யாருக்கும் எந்த சந்தேகமும் ஐயமும் இல்லாத அளவுக்கு அவர் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருடைய எதிர்கால திட்டம் என்ன, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா, குறிப்பாக பல லட்சம் பேர் வந்திருந்தாங்க, எழுச்சியாக இருந்த அந்த மாநாடு. அதுல அவர் கடத்திட்டார். அவர் மனசுல என்ன இருக்குதோ, அவர் என்ன மெசேஜ சொல்லணும்னு நினைச்சாரோ அதை வெரி எஃபெக்டிவ்லி அதை அவரு அந்த தொண்டர்களுக்கு அவங்க கட்சியினருக்கு கடத்திட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். It is an excellent speech.
அவருடைய பேச்சில் தூய்மை பணியாளர் போராட்டம், கவின் இஷ்யூ, ஓட்சோரி இதை பற்றியெல்லாம் பேசலைன்னு கேள்வி எழுப்புறாங்களே.
அதெல்லாம் தீர்மானங்களா நிறைவேற்றி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் முழுமையா பார்க்கல, அவருடைய ஸ்பீச் மட்டும் தான் நான் கேட்டேன். பட் அவருடைய ஸ்பீச் மட்டுமே அந்த மாநாடு இல்லையா, அந்த மாநாட்டுல தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். அதுல அந்த தீர்மானங்கள்லாம் அதை கவர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி முதலமைச்சரை குறிப்பிட்டு பேசினதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏங்க, அவர் அப்பான்னு தன்னை சொல்லிக்கிறாரு, இவர் அங்கிள்னு தானே சொல்றாரு. இவர் அங்கிள்னு சொல்ற அளவுக்கு வயசு இருக்குல்ல, அவருக்கு 73, இவருக்கு 50 தானே. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. அண்ணன் தம்பி அம்மா அப்பாலாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. இப்படி குடும்ப இதுவா உறவுகளை சொல்லி பேசுறது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். It is not a unparliamentary word or abusive word. அவர் ஒன்றும் அவரை தாக்குதல் பண்றதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்தல, ரொம்ப பிரியமா அன்பா சொல்றாரு ஸ்டாலின் அங்கிள், தப்பு ஒண்ணும் இல்லையே.
விஜய் ரேம்ப் வாக் முடிஞ்சதுக்கு அப்புறமே கூட்டம் நிறைய வெளியே போயிருச்சுன்னு ஒரு சிலர் பேசுகிறாங்க, சோஷியல் மீடியாலையும் போடுறாங்களே சார், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நம்ம ஆட்களுக்கு வந்துங்க ஒரு கொடிக்கம்பம் நேத்து விழுந்ததுங்க, அது ஒரு பெரிய செய்தி. அதாவதுங்க, நெகட்டிவிசம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. விஜய் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, விஜய் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் என்பது கிடையாது. அவர் அரசியலா அவர் சொல்ற அந்த பாலிசிய you can always criticise. ஆனா தேடி பிடிச்சி யாரோ ரெண்டு பேர், ஏங்க கடந்த ஒரு மாசமா எந்த அளவுக்கு திமுக ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் எவ்வளவு தொல்லை கொடுக்கணுமோ அவ்வளவு தொல்லையும் அந்த கட்சிக்கு கொடுத்தாங்க. கடைசியா 2 நாளைக்கு முன்னால அட்வான்ஸ் வாங்கின 5 கான்ட்ராக்டர்ல இந்த சேர் போடுறதுக்கு அந்த திடல்ல அந்த அரங்கத்துல 4 பேர் கையை விரிச்சிட்டு அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டு இருக்காங்க.
அதே போலதான் omni bus, tourist bus book பண்ணவங்க எல்லாம் எங்களால முடியாது, எங்களுக்கு அழுத்தம் இருக்கு, அரசியல் நிர்பந்தம் இருக்குதுன்னு கேரளால இருந்தெல்லாம் வர வச்சிருக்காங்க சேர. அப்ப இவ்வளவு பெரிய அழுத்தங்கள் இருக்கு. இதை பத்தி யாராவது பேசுறாங்களா ஊடகத்துல? ஊடக நண்பர்கள் எல்லாத்தையும் பேசணும் இல்ல. ரெண்டு பேரு வந்து அவரு பேசி முடிச்சோன்னு எங்க அவ்வளவு வேகாத வெயில்ல நான் இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில எம்ஜிஆருக்கு கூட இந்த அளவுக்கு ஆட்கள் காத்துட்டு இருந்திருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. என்ன அதாவது 21ஆம் தேதி மாலை 3 மணிக்கு மாநாடுன்னு அறிவிச்சிட்டாங்க. சாதாரணமா மற்ற கட்சிகளா இருந்தா 3 மணிக்கு ஆரம்பிக்கவே முடியாது, 4 மணிக்கு தான் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா அவ்வளவு லேட்டா வருவாங்க ஆட்கள். ஆனா இங்க என்னன்னா 24 மணி நேரத்துக்கு முன்னாலே ஆட்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. நேற்று ராத்திரி, இன்னைக்கு காலையில 4 மணி 5 மணி இடத்த பிடிக்கிறாங்க. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இவ்வளவு தடைகளையும் தகர்த்து பல லட்சம் பேரு, விக்கிரவாண்டியை விட அதிகமான கூட்டம் தான், நான் என்னால எண்ணி சொல்ல முடியாது, பல லட்சம் பேர். அவங்க தவெக எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு அதிகமாக தான் வந்திருக்கு. போலீஸ் அவங்க வந்து எஸ்டிமேட் பண்ணதை விட அதிகமா, அவங்க ஒரு தொலைக்காட்சியில பார்த்தேன் 5000 வாகனங்கள் வந்துடுச்சு ஆல்ரெடி. ஒரு அந்த 150-200 ஏக்கர்ல பார்க்கிங் ஸ்லாட் ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு 8000 வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து it is a massive கான்ஃபரன்ஸுங்க. அதுல 2 பேர் எழுந்து போவான், ஒருத்தனுக்கு தலைவலி வரும், ஒருத்தனுக்கு மயக்கம் வரும். இந்த மாநாட்டுல நான் குறைன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சது என்னன்னா, at least Vijay should avoid such open gathering in the sun. ஏன்னு சொன்னா பந்தல் இவ்வளவு செலவு பண்ற ஒரு பந்தல் போட்டு போயிருக்கலாம். பந்தல் போடாததால அவங்க தொண்டர்கள் வந்துங்க அவர் 3 மணிக்குன்னு சொன்னா முதல் நாள் 3 மணிக்கே வந்து உட்காந்துக்கிறாங்க. இது நம்ம பார்த்துருக்கோம், அவருக்கும் அது தெரியணும்ல. அதனால வந்து இனிமேல் அநேகமா I think he would have decided by now. இனிமேல் மாநாடுகள்னா ஒண்ணு உள்ள அரங்கத்துல போடணும், அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து கூரை போடணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா நம்ம சென்னை தமிழ்நாடுலாம் வந்து ஹாட் ஹாட்டர் ஹாட்டஸ்ட், 3 சீசன் தான், வெயில் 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 தான். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க. அது ஒண்ணுதான் எனக்கு குறையா தெரிஞ்சது தவிர மற்றபடி பல இடங்கள்ல எல்லாம் பல கட்சி கூட்டங்கள்ல எல்லாம் தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே வெளியே போவாங்க சாரி சாரியா. அதெல்லாம் வந்து ஒரு பல லட்சம் பேர் காலையில இருந்து காத்துட்டு இருக்காங்க. ஸ்காட்சிங்ஸ் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை வந்து தொட்டுச்சுன்னு சொன்னாங்க. அதனால இதெல்லாம் ஒரு சில்லற மேட்ருங்க. அதனால இந்த மாநாடின் எழுச்சியை ஏதாவது குறைச்சு மதிப்பிட முடியுமா? அல்லது இந்த மாநாடுக்கு திரண்ட கூட்டம், அதனுடைய ஆர்வம், முன்னாலெல்லாம் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் விஜயை பார்க்க வந்த கூட்டம் நாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அவர் ரேப் வாக் முடிஞ்ச உடனே கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. நாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் பல லட்சம் பேர் அட்டன்டிவா கேட்டுட்டு இருந்தாங்க. So it is a very big conference. எந்த அரசியல் கட்சியும் இன்றைய சூழல்ல காசு கொடுக்காம, ஆட்களை வாடகைக்கு எடுக்காம, வாடகை எடுத்தா கூட இது மாதிரி மாநாடுகள் நடத்த முடியுமான்னு தெரியல. அதாவது எமோஷனல் கனெக்ஷன் இருக்கும் ஆடியன்ஸுக்கு. இப்ப கூட்டத்துல ஒரு நான் பார்த்தேன், தஞ்சாவூர்லயே மதுரையில தான் நினைக்கிறேன். அதாவது போன முறை திமுக செயற்குழு கூட்டமா ஏதோ ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துனாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அப்ப ஸ்டாலினுக்கு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா வண்டியிலேயே உட்காந்துட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து அவர் அந்த கார் இந்த பக்கம் போனா நேரா போய் லாரியில ஏறி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அது மாதிரி வந்து பெய்டு கிரௌடு கிடையாதுங்க இது. விஜய்க்கு வந்ததெல்லாம் பாத்தீங்கன்னா தங்க சொந்த காசுல செலவு பண்ணிட்டு விஜயை பார்க்கணும், அவர் பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக வந்த கிரௌடு தான். அதனால இப்படியெல்லாம் பேசுவதன் மூலம் இந்த ஒரு மாநாட்டின் எழுச்சியை நான் 3 வரி தான் போட்டேன். இந்த மாநாட்டை பத்தி இப்பதான் நீங்க கூப்பிடுறதுக்கு முன்னால போட்டேன். மதுரை குலுங்கியது, மாநிலம் அதிர்ந்தது, நாடு வியந்ததுன்னு போட்டேன். So it is a very very massive கான்ஃபரன்ஸுங்க. அதில் அவருடைய ஸ்பீச்சும் ஒரு எக்ஸலண்ட் ஸ்பீச்சு. அதனால இது வந்து எந்த வகையிலும் அது குறை சொல்ல முடியாத ஒரே ஒரு குறை என்னன்னா, இந்த ஸ்கார்ச்சிங் சன்ல வந்து ஓப்பன்ல உட்கார வச்சுது, அனுமதிச்சுது. அதுல ஜனங்களுக்கு நிறைய பேருக்கு மயக்கம் அது இது வந்தது. அது ஒரு தான் குறைய தவிர அதை அவங்க அவாய்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இனிமேல்.
இப்போ அது அவர் பேசும்போது அடிமை கூட்டணின்னு பேசினது, பிஜேபி பத்தி பேசினது, இதன் மூலமா அவர் என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு? அதிமுகவோடு கூட்டணி இல்லைங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காருன்னு எடுத்து.
அதாவது அவர் வந்து கூட்டணியை பத்தி ஒரு ஆம்பிகிட்டியும் இல்லாம குழப்பமும் இல்லாம தெளிவுபடுத்திட்டாருங்க. பாஜகவுக்கு அடிபணிஞ்சு அதிமுக இருக்கிறது பேர் தான் அடிமை கூட்டணி. இது நமக்கு புரியாதான்னா. அதே போல திமுகவை வந்துட்டு ரொம்ப தெளிவாவே அவர் பேர் சொல்லியே சொல்லிட்டார், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று. அதே போல எம்ஜிஆரை நான் பார்க்கல, ஆனா எம்ஜிஆரை போலவே இருக்கிற விஜயகாந்தோடு நான் பழகினேன் அப்படின்னு அவர் ரொம்ப வெல் கனெக்டடா பேசினாருங்க. நான் கூட ஒரு கட்டத்துல அதிர்ச்சி ஆனேன். ஒரு திடீர்னு ஒரு பேப்பரை எடுத்து நான் இப்ப வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறேன்னு, இது என்னடா இது புது கதையா இருக்கு, இப்ப வேட்பாளர் பட்டியலை படிக்கிறவாரா அப்படின்னு. மதுரை கிழக்கு விஜய்னாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மதுரை மேற்கு, தெற்கு, வடக்குன்னு எல்லா பேரையும் படிச்சார். அப்புறம் எஸ் எக்ஸ்பிளைன் it. அதாவது எல்லா 234 தொகுதிகளிலும் நான் நிற்பதாகவே நீங்க கருத வேண்டும். யார் நின்னாலும் எனக்கு போடுற ஓட்டு அவங்களுக்கு இல்ல, அவங்களுக்கு போடுற ஓட்டு எனக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெளிவா சொன்னாரு. இந்த வாட்டி அவருடைய ஸ்பீச்ல வந்துங்க எந்த விதமான குறையும் சொல்ல முடியாதுங்க. பாஜகவுடைய பாசிச தன்மையையும் அதனுடைய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறியாட்டத்தையும் ரொம்ப தெளிவா அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. அதே போல கச்சத்தீவை வந்து தமிழ்நாடு மீனவர்கள் பல வருஷமா பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரே வழி வந்து எங்களுக்கு கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் அப்படின்ற ஒரு கோரிக்கை அவர் வச்சிருக்காரு. அதே போல இது அதிமுகவை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னாருங்களே, எம்ஜிஆர் போன்ற பெரிய தலைவர் உருவாக்குன அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, எங்க போய் இருக்கு பாருங்க அப்படின்னு அந்த ஓட்டு, அதாவது எம்ஜிஆர் ரசிகர்கள், அதிமுக உறுப்பினர்கள் இந்த பாஜகவோடு சேர்ந்து எடப்பாடி தன்னுடைய ஆதாயத்துக்காக அல்லது தன்னுடைய அமைச்சர்கள் அவங்க இடி ரைட்ல இருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக, ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு போய் அடகு வச்சுட்டாருங்க. அதான் உண்மை. ஆக அதை வந்து ரொம்ப தெளிவா சொல்லி அதுல அதிருப்தியா இருக்கிற அதிமுக தொண்டர்கள், தோழர்கள், வாக்காளர்கள்லாம் தனக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி அவரு தன்னை பொசிஷன் பண்ணிக்கிட்டாரு. மீண்டும் ரீஇட்ரேட் பண்ணார் பாருங்க, இன் 2026 சட்டமன்ற தேர்தல்ல போட்டி யாருக்கும் யாருக்கும்ன்றது தெளிவா சொல்லிட்டாரு. இந்த மூணாவது அணின்றது இந்த அதிமுக பாஜக கூட்டணி என்பது இரலவெண்ட், அது களத்திலேயே இல்லை, போட்டியிலேயே இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். போட்டியே tamilaga vetri kazhagathukum திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால இந்த வாட்டி அரசியல் ஸ்பீச்ன்றது ரொம்ப தெளிவாகவும் இருந்தது, ஜனங்களுக்கு விளக்குற மாதிரியும் இருந்தது.
தொடக்கத்துல ஒரு விஷயம் சொன்னார்ல சார், செத்து போன மிருகத்தை எல்லாம் சிங்கம் சீண்டாதுன்னு சொன்னார்ல, யாரை சொல்றாரு?
எல்லாத்துக்கும் நம்ம டீகோட் பண்ண முடியுமா? அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சிங்கம், சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வெளியே வரும். இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, களத்துக்கு வா களத்துக்கு வா, வெளியே வா வெளியே வான்னு. அதாவது இவர் வந்து அட் ஹோம் ஒர்க் பண்றாரு அப்படி பனையூர் பண்ணையாருன்றாங்கல்ல, அதுக்கு அவர் சொல்றாரு, நான் சிங்கம்டா, சிங்கம் சும்மா வேடிக்கை பார்க்கலாம் வராது, வேட்டையாட வரும், எப்ப தேவையோ அப்ப நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. அதனால
செத்து போன மிருகம்னு சொல்றாரு, யாரை சொல்றாரு?
தெரியல அந்த அளவுக்கு நான் இன்னும் இப்ப ஜஸ்ட் இப்பதானே அவர் பேசி முடிச்சாரு, இனிமேல் அதை இன்னொரு முறை கேட்டாதான் டீகோட் பண்ண முடியும் நான் நினைக்கிறேன். One more watch is necessary.
பாஜக எதிர்ப்புல உறுதியா இருந்திருக்காருன்னு பார்க்கலாமா இவரோட ஸ்பீச்?
ரொம்ப ரொம்ப தெளிவா, ரொம்ப தெளிவா இன்றைய சூழல்ல விஜய் மாதிரி ஒரு செலிபிரிட்டி, விஜய் மாதிரி ஒரு பாப்புலர் ஃபிகர் இவ்வளவு ஃபோர்த் ரைட்டா திராவிடர்கள் பாரம்பரியம் பெரியார் மண்ணுன்னு சொல்றவங்க எல்லாம் போய் RSS. ஒரு அருமையான பாயிண்ட் நீங்க கவனிச்சீங்களா?
எப்போதுமே கலந்து கொள்ளாத அந்த நிதி ஆயோக் மீட்டிங்க்கு முதல்வர் ஸ்டாலின் போனதையும், அங்க போய் RSS காரர்கள் கிட்ட பேசி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த டாஸ்மாக் கேஸே ஒன்னும் இல்லாம ஆயிடுச்சு தெரியும் இல்ல அப்படின்னு not in all these words இவ்வளவு பப்ளிக்கா சொல்லனாலும் உணர்த்திட்டாரு. அந்த டாஸ்மாக் வழக்கு நிறுத்து போக செய்தது ஸ்டாலின் வந்து அங்க போய் டெல்லியில RSS தலைவர்களோடு போய் ரகசியமா சமரசம் பண்ணதான்றதெல்லாம் சொன்னாரு. So BJP and DMK as well as ADMK. இன்னொரு விஷயம், அந்த சீமான் பத்தி ஏதாவது பேசுவாருன்னு கூட சில பேர் நினைச்சாங்க. நான் நினைக்கல, ஏன்னா விஜயுடைய டெம்பரமெண்ட் அது கிடையாது. ஆனாலும் அவர் போற போக்குல ஒண்ணு சொன்னாரு, யார் என்ன பேசினாலும் அதெல்லாம் இந்த காதுல நான் வாங்காம ஒன்லி மக்கள் என்ன சொல்றாங்கன்னு தான் நான் கேட்பேன்ற. அது வந்து சீமானுக்கு அளிக்கப்பட்ட ஜஸ்ட் அந்த அதாவது பாசிங் ரிமார்க்கு. சீமானெல்லாம் அவர் ஒரு பொருட்டாகவே எடுக்கல, அவருடைய விமர்சனத்தெல்லாம் அவர் ஒரு இதுவாவே எடுக்கல அப்படின்றதுதான் தெளிவா அதை புரிஞ்சு கொள்ள முடிந்தது.
சார், விஜயகாந்த் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு மாநாட்டில் பேசினார், என்னுடைய அண்ணன்னு சொல்லியிருக்காரு. பிரேமலதா அதுக்கு முன்னாடி
ஆக்சுவலா வந்து அவங்க 25ஆம் தேதி, இப்போ எனக்கு நல்லாவே I can feel it, 25ஆம் தேதி ஆகஸ்ட் மதுரையில இந்த மாநாடு நடத்தணும்னு அவர் ஒரிஜினலா திட்டம் போட்டதுக்கு காரணமே தன்னுடைய அந்த வெல்விஷர், தன்னை இந்த அளவுக்கு உயரம் வைப்பதற்கு அடிநாள்ல, அதாவது பிகினிங் ஸ்டேஜ்ல தனக்கு வந்து உதவியவர் என்பதை ஒரு நன்றி பெருக்கோடு அவரை வந்து நம்ம நினைவுபடுத்தணும் அப்படின்னு தான் அவருடைய பிறந்த நாளை சூஸ் பண்ணியிருக்காரு. பட் அதை வந்து காவல்துறையை வச்சு முதல்வரை வச்சு எனக்கு I have my own doubt. அது காலம்தான் பதில் சொல்லும். பிரேமலதா விஜயகாந்தே இதை வந்து அந்த தேதியில நடத்தினா அவருக்கு வந்து விஜயகாந்துடைய ஓட் பேங்க் அப்படியே ஷிஃப்ட் ஆயிடும்ன்ற பயத்தால திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்த போது இதை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னதாலதான் அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வந்தது, அப்புறம் பிரதமர் வராருனாங்க, ஒருத்தரும் வரலன்னு வச்சுங்களேன். அதனால வந்துங்க விஜயகாந்துடைய பெயரை வந்து அதை விட அது அவர் பயன்படுத்துறது நன்றி பெருக்கால தாங்க. இன்னைக்கு ரொம்ப நல்லாவே சொன்னார, கேப்டன் விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆள்கிட்ட நான் ஆளுமை கிட்ட நான் பழகி இருக்கேன் அப்படின்னு, மதுரையினாலே எனக்கு அவர் ஞாபகம் தான் வருது அப்படின்னு தெளிவா, அதாவது his affinity is homage to captain விஜயகாந்தா தான் பார்க்கணும். இது நிச்சயமா விஜயகாந்த் ரசிகர்களை வந்து தொண்டர்களை வந்து கவரும், அதுல ஒன்றும் இது உண்மைதான் அவர் சொன்னாருங்க, அதனால அதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனா இதுக்கு முன்னால சில கேள்விகள்லாம் எழுப்புனாங்க. இவர் வந்து இப்ப திடீர்னு அண்ணாவையும் எம்ஜிஆரையும் முகப்புல கொண்டு வந்தாரு, இது வந்து சரியில்லை, இது வந்து அரசியல் சந்தர்ப்பவாதம், கொள்கை தலைவர்களா 5 பேரை வச்சுட்டு இவர் வந்து அதை புரியாம பேசுறாங்க. அவர் அதை எதுக்காக அதை முகப்புல போட்டிருக்காருன்றது என்னுடைய எண்ணம்னா, அவர் திரும்ப ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு பாருங்க. 1967 நடந்த எழுச்சி, ஆட்சி மாற்றம், அதற்கு பின்னால் 10 ஆண்டுக்கு பிறகு 1977 எம்ஜிஆர் தலைமையில எழுந்த ஒரு மக்கள் எழுச்சி, ஆட்சி மாற்றம். அதே போல 2026 திமுகவுக்கு எதிரான ஒரு மக்கள் எழுச்சியை தன் தலைமையில நடத்த போறோம், நடக்க போகிறது என்பதை சிம்பாலிக்கா சொல்றதாதான். அதுக்காகத்தான் அவங்கள 67, 77, 2026க்காக 67 அண்ணா, 77 எம்ஜிஆர், 2026 நடுவுல விஜய்ன்ற மாதிரி அந்த முகப்பை செட் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவங்க எல்லாருமே பொதுவான தலைவர்கள் தாங்க. பொதுவான, நான் கேட்கிறேன், பெரியாரை வந்து திமுக விமர்சனம் பண்ணாததா, கலைஞர் வந்து விமர்சனம் பண்ணாததா, முரசொலியில எழுதாததா பெரியாரை பத்தி? அதனால ஆனா அவரை வந்து இவங்க வந்து இன்னைக்கு வந்து பெரியார் சீடர்கள்னு சொல்லிக்கிறாங்க. பெரியாரை பத்தி அண்ணாதுரையே எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காரு கட்சி பிரிஞ்சப்ப தீக்கால இருந்து. அதனால அதெல்லாம் ஐக்கானுங்க, இவங்களெல்லாம் யாரும் பயன்படுத்தலாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய இது அசட்டா காமராஜர், காந்தி. இப்ப காந்தியை என்ன சொல்லுவீங்க? காந்தியை கொன்ன RSS BJP காரங்க இப்ப காந்தியை வந்து கையில எடுத்துக்கிறாங்களா? இதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதனால வந்து அது விஜயகாந்த் என்பது அவருடைய நன்றி உணர்வை தான் காட்டுது.
நன்றி சார்.
Thank you.